அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆரம்பத்தில் விஜய், சூர்யா, அஜித் என ரவுண்டு கட்டி நடித்தும் இப்பொழுது நடிகை ஒருவர் எந்த ஒரு படமும் கைவசம் இல்லாமல் அக்கடதேசம் நோக்கி படையெடுத்துள்ளார். வயதான ஹீரோக்களுக்கு ஜோடி போட்டு வருகிறார். மீண்டும் எப்படியாவது தமிழில் தன் கேரியரை நிலைநிறுத்த வேண்டும் என போராடி கொண்டிருக்கிறார். டான்ஸ், பாட்டு என பட்டியை கிளப்பும் அந்த நடிகையின் நடிப்பு 50% ஏற்றுக்கொள்ளலாம். சற்று குரல் வளம் இல்லாததால் ஆரம்பத்திலேயே பல பேரின் கேலி கிண்டலுக்கு ஆளானார். இருந்தாலும் மாடர்ன் நடிகை என்ற லிஸ்டில் நிறைய படங்கள் நடித்து வந்தார். பெரிய நடிகரின் வாரிசு என்ற அடிப்படையில் கூட அம்மணிக்கு பல தயாரிப்பாளர்கள் வலிய வந்து படங்கள் நடிப்பதற்கு வாய்ப்பு கொடுத்தனர். அப்படி கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளாமல் பார்ட்டி பப் என்று தனது கேரியரை சீரழித்து விட்டார் நடிகை. புலி, ஏழாம் அறிவு, பூஜை, வேதாளம் என பல முன்னணி ஹீரோக்களுடன் ஜோடி போட்டவர் நடிகை ஸ்ருதிஹாசன். நன்றாக நடனமாடும் திறமை கொண்டவர். அது மட்டுமின்றி பாடல்களையும் பாடவும் செய்வார். இப்படி பன்முக திறமை கொண்ட அவருக்கு ஒட்டி கொண்டது மதுப்பழக்கம். கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் மேலாக மது இல்லாமல் அவர் இரவை கழிக்க முடியாத நிலையில் இருந்துள்ளார். அப்படி போதைக்கு அடிமையான அவரை சினிமா இப்பொழுது மெல்ல மெல்ல கைவிடத் தொடங்கிவிட்டது. பாலையா, சிரஞ்சீவி போன்ற வயதான ஹீரோக்களுக்கு இப்போது ஜோடி போட்டு வருகிறார். சுருதிஹாசன் சமீபத்தில் அளித்த பேட்டியொன்றில் இதனை கூறியிருந்தார். அப்படி போதைக்கு அடிமையான காலத்திலிருந்து இப்பொழுது மீண்டு விட்டதாகவும் முழு நேரமும் சினிமாவில் கவனம் செலுத்துவதாகவும் தெரிவித்துள்ளார். அது மட்டுமின்றி எல்லோருடைய வாழ்க்கையிலும் அப்படி ஒரு கடினமான பக்கம் இருக்கும் என்றும் விளக்குகிறார். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.